Welcome to Jeni Crime Cuts. ஹரியானாவை சேர்ந்த முப்பது வயசான பிரகாஷ் அம்பலா சிட்டில இருக்கிற ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்கறாரு. மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த இவரு ஓரளவுக்கு குடும்பத்தை ரன் பண்ணக்கூடிய நார்மலான சேலரி தான் வாங்கியிருக்காரு. சோ இவரோட வாழ்க்கை ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும் போதுதான் சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் எட்டாம் தேதி காலையில அந்த சிட்டில இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன பிரகாஷ் அங்க இருந்த போலீஸ் அதிகாரிகள் கிட்ட நேத்து காலையில வீட்டை விட்டு வெளியில போன என்னோட மனைவி மதுமிதா இப்ப வர வீட்டுக்கு வரவே இல்ல, சோ நீங்க தான் என்னோட மனைவிய எப்படியாவது கண்டுபிடிச்சு தரணும்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் டெய்லி எங்க ஸ்டேஷனுக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட கேசஸ் வந்துட்டு தான் இருக்குது. சோ உன்னோட மனைவிக்கு கண்டிப்பா யார் கூடயாவது அஃபர் இருக்கும், அதனால அவன் கூட ஜாலியா இருக்கிறதுக்காக சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு வெளியில போயிருப்பா. உன்னோட திருப்திக்காக வேணும்னா ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு இப்ப இங்க இருந்து கிளம்புன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட பிரகாஷ் போலீஸ் சொன்ன மாதிரியே ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பியிருக்காங்க. இப்போ பத்தோட பதினொன்னா இந்த கேஸ சேர்த்த போலீஸ் மதுமிதாவை கண்டுபிடிக்க ஒரு சின்ன ஸ்டெப் கூட எடுத்து வைக்காம மெத்தனமா இருந்திருக்காங்க. சோ ஹஸ்பண்டான பிரகாஷ் போலீஸ நம்புறதுக்கு பதிலா தானே முன் வந்து தன்னோட மனைவியை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சு மதுமிதாவோட பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணி விசாரிக்கும் போது அந்த பேரண்ட்ஸ் எங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு வரவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா தன்னோட ரிலேட்டிவ்ஸ் உட்பட மதுமிதாவோட ஃப்ரெண்ட்ஸ் இப்படின்னு இவங்க எல்லாருக்கும் கால் பண்ணி விசாரிச்சு விசாரிச்சு ஏழு நாட்கள் கடந்து போகுது. இந்த ஏழு நாட்களும் பிரகாஷோட ஃபேமிலி மெம்பர்ஸும் மதுமிதாவோட ஃபேமிலி மெம்பர்ஸும் அந்த பொண்ணை சல்லடை போட்டு தேடி இருக்காங்க. சரியா ஏழாவது நாள் காலையில பிரகாஷோட ஃபேமிலி மெம்பர்ஸ் முகத்துல ஏதோ ஒரு இனம் புரியாத சந்தோஷம் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அந்த வீட்டு வாசல்ல காணாம போன மதுமிதா நின்னுட்டு இருந்திருக்காங்க. கடந்த ஏழு நாட்களா மதுமிதா எங்க இருந்தாங்க? ஒவ்வொரு பெண்களும் கட்டாயம் பார்க்க வேண்டிய இந்த கேஸ்ல அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா தெரிஞ்சுக்க வீடியோவை எந்த ஒரு இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இப்போ வீட்டுக்கு வந்த மதுமிதாவோட முகம், கை, கால் இப்படின்னு பல இடத்துல காயம் இருந்திருக்கு. தான் மனைவியோட இந்த அலங்கோலமான காட்சியை பார்த்து தகச்சு போன பிரகாஷ் தான் மனைவி கிட்ட எந்த ஒரு கேள்வியும் கேட்காம இப்ப நீ வீட்டுக்குள்ள போய் குளிச்சு ஃப்ரெஷ் ஆகு, அதுக்கப்புறமா நாம எதுனாலும் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல அங்க இருந்த மதுமிதாவோட மாமியார் இத்தனை நாளா நீ எங்க போயிருந்தன்னு கேட்டதுக்கு மதுமிதாவோட வாயில இருந்து எந்த ஒரு பதிலும் வரல. அதுக்கு பதிலா அந்த பொண்ணோட கண்ணுல இருந்து நான் ஸ்டாப்பா கண்ணீர் வந்துட்டே இருந்திருக்கு.
இப்படி தன்னோட மருமக தொடர்ந்து அழுதுட்டே இருந்தனால அடுத்ததா எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அமைதியா இருந்திருக்காங்க. இப்போ மதுமிதா குளிச்சு ஃப்ரெஷ் ஆனதும் ஹஸ்பண்டான பிரகாஷ் தன்னோட மனைவி கிட்ட, உன்னை பார்க்கும்போது உனக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னு மட்டும் தெரியுது. ஆனா நீ மறைக்கிற அந்த விஷயத்த எப்ப என்கிட்ட சொல்லணும்னு தோணுதோ அப்ப சொன்னா போதும், அது வரைக்கும் நான் உன்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. பிரகாஷ் மட்டும் இல்லாம பிரகாஷோட ஃபேமிலி மெம்பர்ஸும் மதுமிதாவோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. சரியா ஒரு வாரத்துக்கு அப்புறம் மதுமிதாவுக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணி பேசின கொஞ்ச நேரத்திலேயே பதறி போன மதுமிதா ஸ்ட்ரெயிட்டா தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட வந்து கடந்த ஒரு வாரமா தனக்கு நடந்த எல்லா கொடுமையையும் ஒண்ணு ஒன்னா சொல்லியிருக்காங்க. தான் மனைவி சொன்ன விஷயத்தை கேட்டு ஆடி போன பிரகாஷ் தான் மனைவியை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. அங்க போனதுக்கு அப்புறம் மதுமிதா சொன்ன விஷயத்தை கேட்டு போலீஸ் அதிகாரிகளே மிரண்டு போய் அடுக்கடுக்கா பல கொஸ்டின்ஸை முன்வைக்கிறாங்க. போலீஸோட இந்த எல்லா கேள்விகளுக்கும் தெளிவு கிடைக்கிற மாதிரி மதுமிதா ஒரு சில விஷயங்களை போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்றாங்க. முப்பது வயசான பிரகாஷுக்கும் இருபத்தாறு வயசான மதுமிதாவுக்கும் கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே மேரேஜ் ஆகிருக்கு. இந்த அஞ்சு வருஷமும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் வாழ்ந்திருக்காங்க. ஆனா எல்லா தம்பதியோட வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி இவங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு குறை இருந்திருக்கு. அதாவது மேரேஜ் ஆகி பல வருஷம் ஆனாலும் தம்பதி ரெண்டு பேரையும் அப்பா அம்மான்னு கூப்பிடுறதுக்கு ஒரு குழந்தை இல்லாம இருந்திருக்கு. மனசுல ஒரு ஓரத்துல குழந்தை இல்ல அப்படிங்கிற வருத்தம் இருந்தாலும் அதையெல்லாம் வெளியில காட்டிக்காம ஜாலியா தான் இருந்திருக்காங்க. அதே சமயத்துல மத்த மாமியார போல மதுமிதாவோட மாமியாரும் எப்ப பேரம்பேத்தி பெத்து கொடுப்பேன்னு கேட்டு அந்த பொண்ணோட மனசை காயப்படுத்தாம குழந்தை பிறக்கும் போது பாத்துக்கலான்னு நினைச்சு அமைதியா தான் இருந்திருக்காங்க. சோ மதுமிதாவோட வாழ்க்கை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சரியான பாதையில தான் போயிட்டு இருந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் மதுமிதா மாசத்துக்கு ஒரு தடவை தன்னோட வீட்டுல இருந்து நூத்தி இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்கிற தன்னோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர்றது வழக்கமா இருந்திருக்கு. சரியா இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மதுமிதா எப்பவும் போல தன்னோட அம்மாவை பாக்குறதுக்காக பஸ்ல டிராவல் பண்ணிருக்காங்க. இப்போ ரெண்டு பஸ் ஏறி இறங்கி பல மணி நேரம் டிராவல் பண்ணினதுக்கு அப்புறம் தன்னோட அம்மா வீட்டை ரீச் பண்ணிருக்காங்க. ஒரு சில நாட்கள் அங்க ஸ்டே பண்ணின அந்த பொண்ணு ரிட்டன் தன்னோட புகுந்த வீட்டுக்கு வர்றதுக்காக மறுபடியும் வேற ஒரு பஸ்ல டிராவல் பண்றாங்க. இப்போ அந்த பஸ் பல கிலோமீட்டர் தூரம் வந்ததுக்கு அப்புறம் அதே பஸ்ல குறிப்பிட்ட ஒரு நபர் ஏறி இருக்காரு. அப்படி பஸ்ல ஏறின அந்த நபர் உட்கார்றதுக்காக ஏதாவது சீட் கிடைக்குமான்னு சுத்தி சுத்தி பார்க்கும்போது மதுமிதா பக்கத்துல இருந்த ஒரு சீட் காலியா இருந்திருக்கு. பல மணி நேரம் டிராவல் பண்ணணும் அப்படிங்கறனால ஸ்ட்ரெயிட்டா அங்க போன அந்த நபர் மதுமிதா பக்கத்துல இருந்த சீட்ல உட்கார்ந்திருக்காரு. இப்படி உட்கார்ந்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஏதாவது பேசிட்டே போனா டைம் போறதே தெரியாதுன்னு நினைச்ச அந்த குறிப்பிட்ட நபர் மதுமிதாவை பார்த்து, என்னோட பேரு இளங்கோ, நான் ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை பாக்குறேன் இப்படின்னு தன்னோட குடும்ப விஷயத்த ஷேர் பண்ணிருக்காங்க.
ஆரம்பத்துல அந்த நபர்கிட்ட எதுவும் பேசாம அமைதியா இருந்த மதுமிதா அந்த நபர் சிஸ்டர்னு சொல்லி பேசினதும் இளங்கோவை தன்னோட சொந்த அண்ணனா நினைச்சு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்ல போனா மதுமிதாவுக்கு கூட பிறந்த அக்கா, தங்கச்சி, அண்ணே, தம்பி இப்படின்னு யாருமே இல்ல. சின்ன வயசுல இருந்தே வீட்டுல தனியா வளர்ந்து வந்த அந்த பொண்ணு இப்போ இளங்கோ தன்னை சிஸ்டர்னு கூப்பிட்டதும் அந்த நபரோட பாசம் உண்மைன்னு நினைச்சு தன்னோட குடும்ப விஷயத்த ஷேர் பண்றாங்க. இந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங்லயே ரெண்டு பேரும் சிஸ்டர் பிரதர் ரிலேஷன்ஷிப்ல ஸ்ட்ராங் ஆகி எந்த உதவினாலும் தயங்காம என்கிட்ட கேளுங்கன்னு சொல்லி இளங்கோ தன்னோட மொபைல் நம்பரை மதுமிதா கிட்ட கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி மதுமிதாவும் அவங்களோட மொபைல் நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இந்த பயணத்துக்கு அப்புறம் தன்னோட வீட்டுக்கு வந்த மதுமிதா மனசுல எந்த ஒரு கள்ளம் கபடமும் இல்லாம தான் பஸ்ல சந்திச்சு பேசின இளங்கோவை பத்தி தன்னோட ஹஸ்பண்ட் கிட்டையும் மாமியார் கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இளங்கோ மதுமிதாவுக்கு கால் பண்ணி பேசி அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணிட்டே இருந்திருக்காங்க. நாட்கள் ஆக ஆக இளங்கோ மதுமிதாவோட ஹஸ்பண்ட் கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையும் பேசி ஃப்ரெண்ட் ஆகியிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா மதுமிதா வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தாலே, அதாவது தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரியான ஃபெஸ்டிவல் டைம்ல அந்த நபர் அடிக்கடி மதுமிதா வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிடுறது வழக்கமா இருந்திருக்கு. இப்படியே அந்த குடும்பத்துல உள்ளவங்களோட ரிலேஷன்ஷிப் நாலு வருஷமா கண்டினியூ ஆகிட்டே இருந்திருக்கு. இப்படி எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும் போதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் ஏழாம் தேதி காலையில மதுமிதாவுக்கு கால் பண்ணின இளங்கோ அந்த பொண்ணு கிட்ட, நான் உங்க வீட்டுக்கு பல தடவை வந்து விருந்து சாப்பிட்டிருக்கேன், ஆனா நீங்க ஒரு தடவை கூட எங்க வீட்டுக்கு வந்ததே இல்ல. என்னோட அம்மாவும் அப்பாவும் உங்களை நேர்ல பார்த்து பேசணும்னு ஆசைப்படுறாங்க. சோ எனக்காக இன்னைக்கு நீங்க எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. தன்னோட அண்ணனான இளங்கோ ஆசையா வீட்டுக்கு கூப்பிடுறனால மதுமிதாவும் தன்னோட ஹஸ்பண்ட் வேலைக்கு போனதுக்கு அப்புறமா இளங்கோவை பாக்குறதுக்காக வீட்டை விட்டு வெளியில கிளம்புறாங்க. அந்த டைம்ல மதுமிதாவோட மாமியார் அந்த வீட்டு ஹால்ல தான் இருந்திருக்காங்க. ஆனா மதுமிதா வெளியில போயிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவோம் அப்படிங்கறனால தன்னோட மாமியார் கிட்ட கூட எதுவும் சொல்லாம அங்க இருந்து கிளம்பியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் இந்த கேஸ்ல ஏண்டா இளங்கோவை மீட் பண்ணி பேசணும்னு ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு யாராலையும் ஜீரணிக்க முடியாத ஒரு மோசமான சம்பவம் மதுமிதாவுக்கு நடந்திருக்கு. இப்போ இளங்கோ சொன்ன அந்த குறிப்பிட்ட இடத்த ரீச் பண்ணின மதுமிதா இளங்கோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க வந்த இளங்கோ, எனக்கு ஸ்பெஷலான என்னோட தங்கச்சிய என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்காக நான் கார் கொண்டு வந்திருக்கேன், சோ நாம கார்லயே போகலான்னு சொல்லியிருக்கான். இனிமே தனக்கு வரப்போற அந்த ஆபத்து என்னன்னு தெரியாம இளங்கோவை நம்பி மதுமிதா அந்த கார்ல ஏறி இருக்காங்க.
இந்த டைம்ல ரங்கா அப்படிங்கிற இளங்கோவோட ஃப்ரெண்டு தான் அந்த காரை ஓட்டிட்டு இருந்திருக்கான். இப்போ கார்ல இருந்த மூணு பேரும் பேசிக்கிட்டே ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்த ஒரு வீட்டை ரீச் பண்ணிருக்காங்க. இப்போ அந்த வீட்டுக்குள்ள போனதும் இளங்கோ வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு பாருங்கன்னு சொல்லிக்கிட்டே தன்னோட அப்பாவையும் அம்மாவையும் கூப்பிட்டிருக்காங்க. ஆனா இந்த டைம்ல மதுமிதாவுக்கு சின்னதா ஒரு சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா அந்த வீட்டுல வீட்டுக்கு தேவையான எந்த ஒரு பொருளும் இல்லாம இருந்திருக்கு. சோ இளங்கோவை பார்த்து வீட்டுல யாரும் இல்லாத மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கும் போது அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச இளங்கோவோட ஃப்ரெண்டான ரங்கா வீட்டோட மெயின் டோரை உள் பக்கமா லாக் பண்ணிருக்கான். அடுத்ததா அங்க இருந்த ரெண்டு பேரும் மதுமிதாவோட சாரிய கலட்டி அந்த பொண்ணை நிர்வாணமாக்கி மாத்தி மாத்தி சீரழிச்சிருக்கானுங்க. அந்த பகுதியில ஆள் நடமாட்டம் அதிகம் இல்ல அப்படிங்கறனால மதுமிதாவோட கதறல் சத்தம் யாருக்கும் கேட்காம இருந்திருக்கு. அண்ணன்னு நம்பி வீட்டுக்கு வந்த தனக்கு நடந்த அநியாயத்தை நினைச்சு கூனி குறுகி போன மதுமிதாவை இளங்கோ கயிறால கெட்டி ஒரு ரூம்ல அடைச்சு வச்சிருக்கான். இப்படியே தொடர்ந்து ஏழு நாட்களா அந்த பொண்ணை ரெண்டு பேரும் ஆசை தீர்ற வர அனுபவிச்சிருக்கானுங்க. அந்த ஏழு நாளும் தன்னோட மானத்தை மறைக்க ட்ரெஸ் இல்லாம மதுமிதா புழு மாதிரி துடிச்சிருக்காங்க. சரியா ஏழாவது நாள் மறுபடியும் அந்த பொண்ணை சீரழிச்சு அப்படி சீரழிக்கிறத வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி அந்த வீடியோவை மதுமிதா கிட்ட காட்டி, இன்னைக்கு நீ வீட்டுக்கு போகலாம், ஆனா இங்க நடந்த இந்த விஷயத்த வெளியில யார்கிட்டயாவது சொல்லணும்னு நினைச்சினா உன்னோட இந்த அலங்கோலமான வீடியோவை நாங்க எல்லார்கிட்டையும் காட்டிடுவோம்னு மிரட்டியிருக்கானுங்க. அடுத்ததா மதுமிதாவோட ட்ரெஸ் அந்த பொண்ணோட கையில கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணை பார்த்து, நாங்க எப்பெல்லாம் உன்னை கூப்பிடுறோமோ அப்பெல்லாம் எங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நீ நாங்க சொல்ற இடத்துக்கு வரணும்னு மிரட்டியிருக்கானுங்க. இந்த டைம்ல அவனுங்க கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சா போதும்னு நினைச்ச மதுமிதா அவனுங்க சொல்ற எல்லா விஷயத்துக்கும் ஓகே சொல்லிட்டு ஒரு வார சித்திரவதைக்கு அப்புறம் தன்னோட வீட்டுக்கு கிளம்பியிருக்காங்க. அப்படி வீட்டுக்கு போற வழியில அந்த பொண்ணோட மனசுல ஏகப்பட்ட யோசனைகள் ஓடிட்டே இருந்திருக்கு. அதாவது தனக்கு நடந்த இந்த கொடுமைய பத்தி தன்னோட ஹஸ்பண்ட் கிட்டயும் ஹஸ்பண்டோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டயும் சொன்னா அவங்க நம்மளை ஏத்துப்பாங்களா? அப்படி அவங்க மட்டும் நம்மளை ஏத்துக்கலன்னா தற்கொலை பண்ணி செத்து போயிடணும்னு நினைச்சுக்கிட்டே தன்னோட வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனா மதுமிதா நினைச்சதுக்கு ஆப்போசிட்டா வீட்டு வாசல்ல நின்ன மதுமிதாவை பார்த்ததும் அந்த பொண்ணோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு உனக்கு என்ன நடந்ததுன்னு அடிக்கடி கேட்டு டார்ச்சர் பண்ணாம அவளுக்கு தோணும் போது சொல்லட்டும்னு விட்டுருக்காங்க. இந்த சூழல்ல தான் மதுமிதா வீட்டுக்கு வந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பொண்ணுக்கு இளங்கோ கால் பண்ணி, நாங்க உன்னை மீட் பண்ணணும், சோ நாங்க சொல்ற இடத்துக்கு நீ கண்டிப்பா வந்தே ஆகணும்னு மிரட்டி இருக்கானுங்க. இந்த மிரட்டலுக்கு அப்புறம் தான் மதுமிதா தனக்கு நடந்த எல்லா கொடுமையையும் தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட ஒண்ணு விடாம சொல்லியிருக்காங்க.
இப்போ மதுமிதாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பொண்ணோட பிரைவேட் பார்ட்ஸ் ஃபுல்லா கம்ப்ளீட்டா டேமேஜ் ஆகிருக்கு. இதை தாண்டி அவங்களோட உடம்பு ஃபுல்லா பல இடத்துல கடிச்சு வச்சதுக்கான காயம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் ரிப்போர்ட் மூலமா மதுமிதா சொல்றது உண்மைன்னு கன்ஃபார்ம் பண்ணின போலீஸ் இளங்கோவோட மொபைல் நம்பரை ட்ரேஸ் பண்ணி முக்கிய குற்றவாளியான இளங்கோவையும் அவனோட ஃப்ரெண்டான ரங்காவையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா கிரைம் நடந்த அந்த வீட்டுக்கு போய் குற்றவாளிகளுக்கு எதிராக இருந்த பிளட் சாம்பிளையும் சில முடிகளையும் கலெக்ட் பண்ணி அதை ஆய்வுக்கு உட்படுத்தும் போது இளங்கோவும் ரங்காவும் அந்த வீட்டுல வச்சு மதுமிதாவை சீரழிச்சது உறுதியாகிருக்கு. போலீஸ் மட்டும் மதுமிதாவோட ஹஸ்பண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்த அன்னைக்கே அந்த பொண்ணை தேடுற முயற்சியில ஈடுபட்டிருந்தா அந்த ஏழு நாளும் மதுமிதா அந்த சித்திரவதையை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்களா இருக்கட்டும் அல்லது முன்ன பின்ன தெரியாதவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவங்க உங்களை தனியா மீட் பண்ணி பேசணும்னு சொன்னா அவங்க சொன்ன அந்த இடத்துக்கு போயிடாதீங்க. யார் சொல்றத நம்புறது, யார் சொல்றத நம்ப கூடாதுன்னு தெரியாத ஒரு இக்கட்டான காலகட்டத்துல நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சோ கண்மூடித்தனமா யாரையும் நம்பி உங்க வாழ்க்கைய நீங்களே சீரழிச்சிடாதீங்க. இளங்கோவை சொந்த அண்ணனா நினைச்சு அந்த நபர்கிட்ட பழகுன மதுமிதாவோட செயலை பத்தியும், மதுமிதாவுக்கு மன்னிக்க முடியாத நம்பிக்கை துரோகம் பண்ணின இளங்கோவோட செயலை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.